வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர் RADIAN IAS. So நிறைய பேர் கேட்குற கேள்வி, இந்த குரூப் 2 குரூப் 2A இதுக்கு வந்து நான் ஜென்ரல் இங்கிலீஷ் எடுக்கலாமா, பொது தமிழ் எடுக்கலாமா? ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று சில ஆஸ்பிரண்ட் சொன்னாங்க, அது உண்மையா அப்படின்னு தெரியல, அதை நீங்கள் தான் அப்ளிகேஷன் அப்ளை பண்ணவங்க தான் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. என்ன அப்படின்னா, ஏன்னா அது அப்படி இருக்குதான்னு எனக்கு தெரியல, அதனால தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. அது என்ன அப்படின்னா, இப்போ இங்கே உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் கேட்கல, அது மாதிரி நான் வந்து ஜென்ரல் இங்கிலீஷ் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணேன்னா மெயின்ஸ் வந்து இங்கிலீஷ்ல தான் எழுதணும், அதாவது ஜென்ரல் இங்கிலீஷ்ல தான் அங்கே எடுக்கணும் அப்படின்னு சொல்றதா சொன்னாங்க. தமிழ் ஆப்ஷன் வரல நாங்க. அதே மாதிரி தான் தமிழ் நீங்க எடுத்தீங்க அப்படின்னா, பிரிலிம்ல தமிழ் எடுத்துட்டீங்க அப்படின்னா அப்போ மெயின்ஸ்லயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ் தான். மெயின்ஸ்ல போய் நீங்க வந்து கிராமர் எடுத்துட முடியாது, ஈஸியா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து மெயின்ஸ்க்கு வந்து கிராமர் எடுக்கக்கூடாது அப்படின்னாங்க. ஸோ இங்க தமிழ்னா பிரிலிம்ல தமிழ்னா மெயின்ஸ்லயும் தமிழ். இது வந்து பாத்தீங்கன்னா நார்மலா இப்ப டெஸ்கிரிப்டிவ் பேப்பர் எடுத்துக்கீங்களேன், இதுக்கு முன்னாடி எல்லாம் நீங்க டெஸ்கிரிப்டிவ் பேப்பர் இருக்கும்போது ஜென்ரல் இங்கிலீஷும் அப்ப இருந்தது ப்ரிலிம்ஸ். நான் சொல்றது போன குரூப் இருக்கு, அதுக்கு முந்தின குரூப், அப்போ டெஸ்கிரிப்டிவ் இருந்தது. அப்போ வந்து நீங்க ப்ரிலிம்ல வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரல் தமிழ் எடுக்கலாம், ஜென்ரல் இங்கிலீஷ் எடுக்கலாம். அதே மாதிரி மெயின்ஸ்ல வந்து நீங்க தமிழ் மீடியத்தில் எழுதலாம், இங்கிலீஷ் மீடியத்தில் எழுதலாம், எப்படி வேணாலும் எழுதலாம். இப்போ அப்படி இருக்கதா சொன்னாங்க, தமிழ்னா தமிழ், இங்கிலீஷ்னா இங்கிலீஷ். அதை பத்தி எனக்கு தெரியல, அது இருந்தனா கமெண்ட் பண்ணுங்க. இப்போ இங்க நம்மளோட எய்ம் என்ன அப்படின்னா, இந்த குரூப் 2 2Aக்கு எது ஈஸி சார் அப்படிங்கிறது. ஃபர்ஸ்ட் வந்து எப்பவுமே இப்ப இருந்து நான் எப்பவுமே சொல்லுவேன், ஈவன் டெஸ்கிரிப்டிவ் பேப்பர் கூட சொல்லுவேன், தமிழா இங்கிலீஷா அப்படின்னு யாருக்காவது ஆசிலேஷன் வந்துச்சு அப்படின்னா தமிழ் பண்ணாதீங்க, இங்கிலீஷ் மட்டுமே பண்ணுங்க. இது GROUP-1 மெயின்ஸுக்கும் சரி, குரூப் 2ல டெஸ்கிரிப்டிவ் பேப்பர், குரூப் 2ல டெஸ்கிரிப்டிவ் பேப்பருக்கும் சரி. இப்போ அப்ஜெக்டிவ் வாங்க. அப்ஜெக்டிவ் பேப்பருக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ நீங்க ப்ரிலிம்ஸ்க்கு வாங்க, குரூப் 2 குரூப் 2Aக்கு ப்ரிலிம்ஸ்க்கு வந்து எனக்கு பொது தமிழும் இருக்கு, இங்க ஜென்ரல் இங்கிலீஷ் இருக்கு, எது வேணாலும் எடுக்கலாம் அப்படின்னா. இது மாதிரி நான் வந்து இங்கிலீஷ் மீடியத்துல படிச்சேன் சார், நான் ஸ்கூல்ல இங்கிலீஷ் மீடியத்துல படிச்சேன், ஆனா தமிழ் வந்து படிச்சிருக்கேன் அப்படிங்கிறதுக்காக தான் நான் குரூப் 4ல கூட பொதுத்தமிழ் எடுத்தேன், இப்போ எடுத்தேன். இந்த போன எவ்வளவுதான் சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் எவ்வளவுதான் நான் பொதுத்தமிழ் படிச்சனாலும் என்னால ஒரு 80 85க்கு மேல தாண்ட முடியல சார், சார் எல்லாம் 95 எடுக்கிறாங்க, 90க்கு மேல எடுக்கிறாங்க அப்படிங்கிறவங்க இங்கிலீஷ்ல நீங்க ஓரளவு முடியும் அப்படின்னா, திரும்பவும் சொல்றேன், பொதுத்தமிழ் சிலபஸை கம்பேர் பண்ணும்போது ஜென்ரல் இங்கிலீஷ் சிலபஸை முடிக்கிறது ரொம்ப ஈஸி. பொதுத்தமிழ் அப்படிங்கிறது நமக்கு தெரியும், கல் தோன்றி மண் தோன்றா காலத்து முன் தோன்றிய மூத்த குடிங்க மாதிரி ஏகப்பட்ட இலக்கியம். 6ல இருந்து 12வது வரைக்கும் புத்தகத்தை படிக்கணும். அதுவும் வெறும் 11 12 மட்டும் படிக்கக்கூடாது, பொதுத்தமிழ் மட்டும் படிக்கக்கூடாது, சிறப்பு தமிழ் வேற படிச்சாதான் முடியும். அப்படிங்கும்போது நீங்களே ஆறாவதுலயே நீங்க பாத்தீங்கன்னா ஆறாவது புக்கே 6 தடவை படிச்சீங்கனாலும் திரும்ப திரும்ப அதுல இருந்து வந்துகிட்டே இருக்கும். நமக்கு தெரியாத விஷயங்கள்லாம் நிறைய விஷயங்களை மறந்துடும். ஆனா ஜென்ரல் இங்கிலீஷ் அப்படிங்கிறது சிலபஸ், அந்த சிலபஸ் பேஸை மட்டும் நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா போதும், இந்த சிலபஸ்ல என்ன இருக்கோ அது மட்டும். ஸோ அதனால ஜென்ரலா பொதுத்தமிழா ஜென்ரல் இங்கிலீஷா அப்படிங்கிறது ரெண்டுமே தெரிஞ்சவங்களுக்கு நான் சொல்றேன், ரெண்டுமே தெரிஞ்சவங்களுக்கு என்னால தமிழும் பண்ண முடியும் இங்கிலீஷும் பண்ண முடியும் அப்படின்னு இருக்கிறவங்க கண்டிப்பா ஜென்ரல் இங்கிலீஷ் தான் எடுப்பாங்க. ஸோ அது வந்து easy to score 90+, even 95+ general English. So சில பேர் நம்ம இங்கிலீஷ் மீடியத்திலே படிச்சிருப்பாங்க, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பொதுத்தமிழ் படிச்சிருக்கோம் அப்படிங்கும்போது நீங்க தமிழ் எடுத்து நல்லா 95 ஸ்கோர் பண்ண முடிஞ்சது அப்படின்னா you can keep, நீங்க பொதுத்தமிழை வச்சு. அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் முன்னாடிலாம் இருக்கும்போது பாத்தீங்கன்னா தமிழ், அவரும் தமிழ் மீடியத்துல தான் படிச்சார். ஸ்கூல்லாம் தமிழ் மீடியம், ஆனா ஜென்ரல் இங்கிலீஷ் எடுத்து அவர் சர்வீஸ் வாங்கிட்டு போனார். நல்லா புரிஞ்சுங்க, அவர் படிச்சதெல்லாம் தமிழ் மீடியம், ஜென்ரல் இங்கிலீஷ் எடுத்து சர்வீஸ் வாங்கிட்டு. அதே மாதிரி இங்கிலீஷ் மீடியத்துல படிச்சு பொது தமிழ் எடுத்துட்டு எவ்வளவு பேர் சர்வீஸ் வாங்கிட்டு. நான் இந்த கேஸே சொல்றேன், தமிழ்ல படிச்சு தமிழ் மீடியத்துல படிச்சே ஜென்ரல் இங்கிலீஷும் எடுத்திருக்கேன். ஸோ அதனால என்னால 80 85 இதுக்குள்ள தான் வருது, என்னால முடியல அப்படின்னா நீங்க கண்ணை மூடிட்டு ஜென்ரல் இங்கிலீஷ் எடுக்கலாம். General English easier. அதுவும் இன்னும் வந்து பாத்தீங்கன்னா மெயின்ஸ் தான் நமக்கு ரொம்ப முக்கியமானது. மெயின்ஸ் தான் ஸ்கோரிங். அந்த மெயின்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா கிராமர், திரும்ப சொல்றேன், கிராமர்ல உங்களுக்கே தெரியும் தமிழ் கிராமர் ஈஸியா இங்கிலீஷ் கிராமர் ஈஸியா அப்படிங்கிறது. கிராமர்ல எப்படி வேணாலும் சுத்த முடியும், இங்கிலீஷ்லயும் கொஞ்சம் சுத்த முடியும். பட் ஜென்ரலா வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய previous year only Tamil grammar வச்ச கொஸ்டின்ஸ் எல்லாம் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும். அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெறும் தமிழ் கிராமர் இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களால ஈஸியா வந்து பாத்தீங்கன்னா 95+ ஏன் A1 100 நிறைய பேர் எடுப்பாங்க. நான் சொல்றது ஃபர்ஸ்ட் ஜென்ரல் இங்கிலீஷ் இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா பார்ட் ஏ மட்டும் தான் சிலபஸ். பொதுத்தமிழுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபுல் இப்ப இருக்கக்கூடிய சிலபஸ். அப்பெல்லாம் பொதுத்தமிழ் காரங்களுக்குலாம் நிறைய அநீதி இழைச்ச காலம்லாம் உண்டு. அப்பெல்லாம் இங்கிலீஷ் தான் எல்லாரும் எடுப்பாங்க. இங்கிலீஷ் எவ்வளவு நேரத்துல படிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்க? வெறும் கிராமர் இருக்கும்போது 2-3 நாள்ல படிச்சு எவ்வளவு பேர் சர்வீஸ் வாங்கிட்டு போயிருக்காங்க. நான் சொல்றதெல்லாம் 10 வருஷத்துக்கு முன்னாடி, 12 வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் சிலபஸ் மாத்தினாங்க தெரியுங்களா? Part A, part B, part சின்னு சிலபஸ் மாத்தின பின்னாடியும் நீங்க பாத்தீங்கன்னா எவ்வளோ டாப்பர்ஸ், நிறைய டாப்பர்ஸ் வந்து ஜென்ரல் இங்கிலீஷ் வச்சு தான் டாப்பர்ஸே ஆனாங்க. அதுல நீங்க பாத்தீங்க அப்படின்னா அவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ரல் இங்கிலீஷ் வச்சு டாப்பர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 15 நாள் தான் படிப்பாங்க. ஒரு வாரம் படிச்சவங்களும் இருக்கிறாங்க. சில பேர் இன்னும் கொஞ்சம் நல்லா அப்படின்னா ஒரே மாசத்துல படிச்சுட்டு நிறைய, ஒரே மாசம்னா ஃபுல்லா ஜென்ரல் இங்கிலீஷ் கிடையாது, பொது அறிவோட சேர்த்து அதை படிச்சுட்டு அதுக்கு முன்னாடி அவங்க தொட்டதே கிடையாது. அதனால இதுல இருக்கக்கூடிய இலக்கியங்கள் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப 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 எல்லாம் சின்ன போயம்ஸ், ப்ரோஸ் இதான் இருக்க போகுது. இதெல்லாம் ரொம்ப லிமிட்டட், அதை தாண்டி ஒண்ணுமே இருக்காது. அதுல இருக்கக்கூடிய எல்லாமே சின்ன சின்னது, ஒரு பக்கம் 2 பக்கம் இல்லைன்னா 3 பக்கம் இருக்கும். அதை மட்டும் தான் படிக்கணும். அதுல இருக்கக்கூடியது ஆத்தர், அந்த ஆத்தர் எந்த ஊரு, என்ன, அதை பத்தி என்ன புக்ல இருக்கோ அதுதான். இங்க தமிழ்ல நீங்க அட்டை டு அட்டையில படிக்கிறோம், அட்டை டு அட்டை படிக்கணும். அங்க அப்படி கிடையாது. நீங்க என்ன ரெலவென்ட்டோ அதை மட்டும் தானே படிக்க போறீங்க ஜென்ரல் இங்கிலீஷ். அதனால இதுதான் நான் சொல்ல வர்றது. உங்களுக்கு பொதுத்தமிழா ஜென்ரல் இங்கிலீஷானு யாருக்கெல்லாம் டவுட் வருதோ அவங்களாம் ஜென்ரல் இங்கிலீஷ் எடுங்க. டவுட் வந்தா என்ன அர்த்தம்? என்னால ரெண்டுமே மேனேஜ் பண்ண முடியும் தானே அர்த்தம். மேனேஜ் பண்ண முடிஞ்சதுன்னா எதுல அட்வான்டேஜ் அப்படின்னா ஜென்ரல் இங்கிலீஷ் தான் அட்வான்டேஜ். இல்ல சார் என்னால தமிழ் தான், எனக்கு இங்கிலீஷ்லாம் வரவே வராது, தமிழ் தானே, அவங்க நீங்க தமிழ் எடுங்க, உங்களை ஒண்ணுமே சொல்ல வேண்டாம். டவுட் இதுவா அதுவான்னு யோசிச்சிங்கனாலும் சரி. அதே மாதிரி குரூப் 2ல டெஸ்கிரிப்டிவ் பேப்பருக்கும் சரி, மீடியம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அதை பத்தி தனியாக வீடியோ போட்டிருக்கேன். தமிழ் மீடியமா இங்கிலீஷ் மீடியமா அப்படின்னு நீங்க யோசிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா இங்கிலீஷ் மீடியத்துல எக்ஸாம் எழுதுங்க. உங்களுக்கு தெரியும் ஏன் இங்கிலீஷ் மீடியத்துல நான் எழுத சொல்றேங்கிறதுக்காகவே தனியா வீடியோ போட்டிருக்கேன் நான். இன்னைக்கு 6 o'clock ஒரு லைவ் கிளாஸ் இருக்கு, ஜென்ரல் இங்கிலீஷ் அதை பத்தி ஒரு இன்ட்ரோ கிளாஸ் இருக்கு. அதை பத்தின உங்களுக்கு அந்த கூகுள் மீட்ல நீங்க லைவா ஃப்ரீ அட்டன் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இதுல இருக்கு.
அந்த லிங்கை நீங்கள் அட்டன் பண்ணி நீங்கள் ஏதாவது டவுட்ஸ் இருந்தான்னு கேட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அதோட பார்ட்டை வந்து நீங்கள் வந்து யூடியூப்லேயே நாங்கள் போடுவோம், நீங்கள் பார்த்துக்கலாம். பின்னாடி பார்க்குறவங்க அதை வந்து நீங்கள் ரெக்கார்டடாக நீங்கள் பார்த்துக்கலாம். நம்ம லைவ் கிளாஸஸ், ஆன்லைன் கிளாஸஸ் நம்ம 2010ல இருந்தே எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ எல்லா கிளாஸஸுமே உண்டு. பொதுத்தமிழ் கிளாஸஸ், ஜென்ரல் இங்கிலீஷ் கிளாஸஸ், பொது அறிவு எல்லாமே உண்டு. ரெண்டு மீடியத்துலையுமே உண்டு, English medium and Tamil medium. அதே மாதிரி டெஸ்ட் பேட்சஸ், இதை பற்றி எல்லா டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க, 9840398093. ஸோ அதே மாதிரி அப்டேட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இது எங்கள் Telegram channel Radian IAS Academy. இந்த டெலிகிராம் சேனலில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். டெய்லி உங்களுக்கு நிறைய அப்டேட்ஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இப்போ வரக்கூடிய அடுத்த மாதம் நடக்கக்கூடிய இந்த 2 வாரத்தில் நடக்கக்கூடிய இந்த GROUP-1 DO test அது சம்மந்தமாக ஏதாவது நீங்கள் ஜாயின் பண்ணணும்னாலும் இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. அதே மாதிரி Group-2, Group-2A toppers test batches அல்லது டெய்லி கிளாஸ் ரூம் கிளாஸஸ் அல்லது online live as well as recorded classes வேணும்னாலும் இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. நன்றி.